உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கோயம்பேட்டிலிருந்து மீண்டும் Omni பேருந்துகள் இயக்கப்படுவதை பயணிகள் வரவேற்றுள்ளனர். சென்னை மாநகரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனையடுத்து சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து தனியார் பேருந்துகளும் கடந்த மாதம் 24ஆம் தேதி முதல் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து இயக்க அரசு உத்தரவிட்டது. அரசின் இந்த உத்தரவை எதிர்த்து Omni பேருந்து உரிமையாளர்கள் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கில் Omni பேருந்து உரிமையாளர்களின் கோரிக்கையை ஏற்ற உயர்நீதிமன்றம் கோயம்பேட்டிலிருந்து Omni பேருந்துகளை இயக்கலாம் என உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு முதல் Omni பேருந்துகள் மீண்டும் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்டன.
இதே கிளாம்பாக்கம் போனால் எனக்கு ரொம்ப கஷ்டம். நான் ஒரு ஆளாக இருக்கவே எனக்கு ஈஸியாக இருக்குது. நான் இதே ஃபேமிலி கூட்டு வந்தேன்னா கிளாம்பாக்கம் போனேன்னா எனக்கு எப்படி ஆயிருக்கும்? ரொம்ப தூரம், ரொம்ப லாங்கு, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். என்ன மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. கோயம்பேடு வந்து சென்டர் பாயிண்ட்டு, எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். வந்து இறங்கிறதுக்கும் சரி, வந்து ஏறி போகிறதுக்கும் சரி.
இப்போ நேற்று தான் எங்களுக்கு வந்து கோயம்பேட்டிலேருந்து வண்டி ஆப்ரேட் பண்ணலாங்கிற நீதிமன்றத்தோட உத்தரவு கிடச்சிது. அதுலேருந்து இன்றைக்கிலேருந்து நாங்கள் இங்கேருந்து மக்கள் அங்கேருந்து ஏற்றிட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை தொடங்கியிருக்கோம். மக்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. வர்றவங்க எல்லாமே சந்தோஷமாக வராங்க, மகிழ்ச்சியாக வராங்க, சந்தோஷமாக போகிறாங்க. எங்களுக்கு டைம் சேவ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
கோயம்பேட்டில் Omni பேருந்து நிலையம் மூடப்பட்டுள்ளதால் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் இருந்து Omni பேருந்துகள் புறப்படுகின்றன. மேலும் கோயம்பேட்டிலிருந்து புறப்படும் Omni பேருந்துகள் போரூர் சுங்கச்சாவடியில் நின்று செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வார விடுமுறை மற்றும் திருமண நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து திரளான பயணிகள் தென் மாவட்டங்களை நோக்கி படையெடுத்தனர். இதன் காரணமாக கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து மறைமலை நகர் வரை சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பயணித்த வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.